அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் வரலாறு, தலைப்பு 17, அசர வைக்கும் திருமுகம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு புத்தகத்தையும் படித்துக் கொள்ளுங்கள், நன்றாக விளங்கும். வாருங்கள், வரலாறுக்குள் செல்லலாம். இப்பொழுது ரோமானிய பேரரசர் கெய்சர் சிரியா நாடு வந்திருந்தார். சிரியாவின் தலைநகரிலே அவரின் அவை கூடியிருந்தது. அப்பொழுது அவருடைய அமைச்சர்களில் ஒருவர் ஒரு கடிதத்தை அரசரிடம் கொடுத்தார். அதனை பெற்றதும் அப்பேரரசரின் பெருந்தலையும் சுழன்றது. ஒரு நொடி நேரத்தில் எத்தனையோ எண்ணங்கள் அவரது உளக்கடலில் எழுந்து அலைமோதின. அரபு நாட்டிலிருந்து இங்கு எவரும் வந்துள்ளரோ என்று வினவினார் மன்னர். ஆம் என்றார் அங்கு வீற்றிருந்த ஒருவர். உடனே அவர்களை அழைத்து வருமாறு ஆணை பிறப்பித்தார் அவர். அவ்வாறே அந்நாட்டிற்கு வாணிபத்தின் பொருட்டு வந்திருந்த குறைஷிகள் சிலர் அரசவைக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களில் அண்ணல் அவர்களின் பெரும்பகைவர் அபூ சுஃபியானும் நின்று கொண்டிருந்தார். உங்களுடைய நாட்டில் எவரோ ஒருவர் தம்மை நபி என்று கூறிக்கொள்கிறாராமே, அவருக்கு நெருங்கிய உறவினராய் உள்ளவர் உங்களில் எவரேனும் உண்டா என்று வினவினார் அப்பேரரசர். நான் அவரின் நெருங்கிய உறவினன்தான் என்று கூறிக்கொண்டு அவர் முன்வந்து நின்றார் அபூ சுஃபியான். அப்பொழுது அப்பேரரசர் மற்ற அரபிகளை பார்த்து, இப்பொழுது நான் அபூ சுஃபியானிடம் சில கேள்விகள் கேட்கப் போகிறேன். அதற்கு மறுமொழியாக அவர் பொய் கூறுவாரே ஆயின் அதனை நீங்கள் என்னிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று எச்சரித்தார். இதனை அபூ சுஃபியான் பின்பொருகால் குறிப்பிடும் பொழுது, ரோமானிய பேரரசர் அன்று இவ்வாறு எச்சரிக்கை செய்திராவிட்டால் நான் நிச்சயமாக அவர் முன்னிலையில் பொய்யே சொல்லியிருப்பேன் என்று கூறினார். அதன் பின் கெய்சருக்கும் அபூ சுஃபியானுக்கும் பின்வரும் உரையாடல் நிகழ்ந்தது. கெய்சர், தம்மை நபி என்று கூறிக்கொள்பவரின் குடும்பத் தகுதி என்ன? அபூ சுஃபியான், அரபு நாட்டின் மிகவும் மேலான குடும்பமாகும் அது. கெய்சர், இதற்கு முன் அவருடைய குடும்பத்தில் எவரேனும் தம்மை நபி என்று கூறிக்கொண்டனரா? அபு சுஃபியான், இல்லை. கெய்சர், அவரை பின்பற்றுவோர் ஏழைகளா பணக்காரர்களா? அபு சுஃபியான், ஏழைகள். அவரை பின்பற்றுவோரின் தொகை பல்கிக் கொண்டு போகிறதா அல்லது குறைந்து கொண்டு செல்கிறதா? அபு சுஃபியான், நாளுக்கு நாள் பல்கிக் கொண்டேதான் செல்கிறது. அவர் எப்பொழுதேனும் பொய்யுரைத்ததை நீர் கேட்டதுண்டா? அபு சுஃபியான், இதுவரை இல்லை. இப்பொழுது எங்களுக்கும் அவருக்கும் இடையே உடன்பாடு ஏற்பட்டுள்ளது, இனிமேலும் பார்க்க வேண்டும். கெய்சர், அவருடன் நீங்கள் போர் செய்ததுண்டா? அபு சுஃபியான், ஆம். முடிவு? அபு சுஃபியான், சில சமயங்களில் எங்களுக்கு வெற்றி மற்றும் சில சமயங்களில் அவருக்கு வெற்றி. அவர் என்ன அறவுரை பகர்கின்றார்? அபு சுஃபியான், ஒரே இறைவனை வணங்குங்கள் என்றும் அவனுக்கு இணை வைக்காதீர்கள் என்றும் அவனை தொழுது தூய வாழ்க்கை வாழுங்கள் என்றும் உண்மை பேசுங்கள் என்றும் உறவினர்களுடன் ஒற்றுமையாயிருங்கள் என்றும் அவர் போதிக்கிறார். இப்பொழுது ரோமானிய பேரரசரின் கண்கள் சுடர்விட்டன. அவருடைய முகத்தில் என்றுமில்லாத ஒளி தோன்றியது. அவர் அரபிகளை பார்த்து பின்வருமாறு கூறினார்.
அவர் உயர்குடியில் பிறந்தோர் என்று கூறினீர். தீர்க்கதரிசிகள் இதுகார் உயர்குடியில்தான் பிறந்துள்ளார்கள். அவருடைய குடும்பத்தில் இதுவரை எவரும் தம்மை நபி என்று கூறிக்கொள்ளவில்லை என்றும் கூறினீர். அவ்விதம் இருப்பின் இவரும் தம்மை அவ்வாறே அழைத்துக் கொள்கிறார் என்று எண்ணலாம். அவ்விதம் எண்ணுவதற்கு இடமில்லை. அவருடைய குடும்பத்தில் இதற்கு முன் எவரும் அரசர்களாய் இருந்ததில்லை என்றும் கூறுகின்றீர். அவ்விதம் இருந்திருப்பின் இவரும் ஓர் அரசராவதற்காக இவ்வாறு வேடம் புனைந்துள்ளார் என்று நான் எண்ணியிருப்பேன். அவர் பொய்யுரைப்பதில்லை என்றும் கூறினீர். பொய்யுரைக்காத ஒரு மனிதன் எவ்வாறு இறைவனைப் பற்றி பொய்யுரைப்பார்? அவரை பின்பற்றுவோர் ஏழைகளே என்றும் கூறுகின்றீர். இறைவனின் திருத்தூதர்கள் முதலில் பின்பற்றுவோர் ஏழைகள்தாம். அவர் உடன்பாட்டை முறித்ததில்லை என்றும் கூறினீர். இறைவனின் திருத்தூதர்கள் ஒருபோதும் பித்தலாட்டு வேலைகளில் ஈடுபட மாட்டார்கள். சில பொழுது போரில் உங்களுக்கு வெற்றியும் சில பொழுது அவருக்கு வெற்றியும் ஏற்பட்டதாக கூறுகின்றீர். இவ்வாறே வெற்றியையும் தோல்வியையும் மாறி மாறி காட்சியளிக்க செய்து இறைவன் அவர்களை சோதிப்பான். அவருடைய அறவுரைகள் பின்பற்றற்பாலன. நீர் கூறியது உண்மையாயிருப்பின் அவர் இறைவனின் இறுதி தூதுவரே ஆவார். ஒரு காலத்தில் இந்நாடும் அவர் வசமாகும். இறைவனின் தூதர் தோன்றப் போகிறார் என்பதை நான் அறிந்தே இருந்தேன். ஆனால் அவர் அரபு நாட்டில் தோன்றுவார் என்று நான் எண்ணவில்லை. எனக்கு அங்கு செல்ல வாய்ப்பு கிட்டினால் நான் அவருடைய காலடிகளை கழுவி நிற்கும் குற்றேவல் புரிவேன். அதன் பின் அக்கடிதத்தை படிக்குமாறு பணிந்தார் மன்னர். அருளாளனும் அன்புடையோனுமான அல்லாவின் திருப்பெயரைக் கொண்டு அவனுடைய அடியாரும் திருத்தூதருமான முகமது ரோமானிய பேரரசின் ஹெராக்ளியஸுக்கு எழுதும் கடிதமாவது:
இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து அவனுடைய திருத்தூதரை பின்பற்றி ஒழுகுபவர்களுக்கு இறைவனின் சாந்தி உண்டாவதாக. அல்லாஹுவைத் தவிர்த்து வணக்கத்திற்குரியோன் வேறு எவருமில்லை என்றும், நான் எல்லா மக்களுக்கும் எச்சரிக்கை செய்து நான் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்ட அவனது திருத்தூதன் என்றும் சான்று பகர்கின்றேன். நீரும் ஒரு முஸ்லிமாகிவிடும். ஆயின் நீர் நல்வாழ்வு வாழ்வீர், இல்லையேல் உம்முடைய குடிகளின் பாவங்களும் உம்மையே வந்து சேரும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முடங்கள் எழுப்பிய முழக்கத்தைக் கேட்டதும் அங்கு வீற்றிருந்த பாதிரிமார்களின் மூளை கலங்கியது. அதன் பின் மன்னர் அபூ சுஃபியான் முதலியோரை போய் வருமாறு பணித்தார். அபூ சுஃபியான் வெளியே வரும்பொழுது, அட கடவுளே, மன்னர் மன்னனும் முகமதைக் கண்டு அஞ்சுகிறானே, அவருடைய மடலை செவியுற்று அவனுடைய அவையிலுள்ளோர் அனைவரின் மனமும் மேனியும் கிடுகிடுத்து விட்டனவே, இதென்ன புதுமை என்று முன்முணுக்கிக் கொண்டார். பின்பு அப்பேரரசர் தம் அவையினரை பார்த்து இஸ்லாத்தின் பெருமையினை அவர்களிடம் எடுத்துரைத்து அதனை பின்பற்றின் தங்களுக்கு வளவாழ்வும் வான்புகழும் வந்து சேரும் என்றும் கூறினார். அதனை செவியுற்றதும் அங்கு சலசலப்பும் வெறுப்பும் எதிர்ப்பும் தலைகலப்பின. அரசர் நிலைமையை உணர்ந்தார். கணத்தில் அவருடைய வாயிலிருந்து மறுசொல் வெளிவந்தது. நீங்கள் நம் கிறிஸ்தவ மதத்தில் கொண்டுள்ள பற்றினை ஆய்வதற்காகவே நான் இவ்வாறு கூறினேன். தங்களின் ஆழ்ந்த மதப்பற்று பற்றி மிக்க மகிழ்ச்சி என்று கூறினார். சில கணங்களுக்கு முன் சோம்பி சுருங்கிவிட்டிருந்த அவர்களின் முகங்களெல்லாம் இப்பொழுது மலர்ந்து விரிந்த செங்கமலம் போலாகிவிட்டன. ரோமானிய பேரரசருக்கு அனுப்பிய மடல் போன்று பாரசீக பேரரசருக்கு ஒரு மடல் கிட்டி ஒரு தூதுவர் மூலம் அனுப்பி வைத்தனர் அண்ணல்.
மடலில் தன்னுடைய பெயர் எழுதப்படாது இறைவனுடைய திருப்பெயரும் அண்ணல் அவர்களின் திருப்பெயரும் முதலில் எழுதப்பட்டிருப்பது கண்டு அவனுக்கு அடங்காச் சினம் ஏற்பட்டது. என்னுடைய அடிமையாய் எனக்கு இவ்வாறு எழுதற் துணிந்தார், என்ன உத்தண்டம், என்ன உத்தண்டம் என்று கூறிக்கொண்டே அம்மடலை கிழித்தெறிந்தான் அவன். இதனை அண்ணல் அவர்கள் கேள்வியுற்றதும், இறைவன் அவனது அரசாங்கத்தையும் இவ்வாறு சின்னா பின்னப்படுத்தி விடுவான் என்று கூறினர். அவ்வாறே அது சிறிது காலத்திற்குள் சின்னா பின்னப்பட்டு சிதறுண்டு அழிந்தது. அத்துடன் அவர் நிற்கவில்லை. உடனே யமனிலிருந்த தன்னுடைய ராஜ்யாதிகாரிக்கு கடிதம் எழுதி அண்ணல் அவர்களை சிறை செய்து தன்னிடம் அனுப்பி வைக்குமாறு கட்டளை பிறப்பித்தான். இது குறைசிகளுக்கு தெரிய வந்ததும், மாட்டிக்கொண்டார் முகமது, இனிமேல் அவர் உயிருடன் வாழ இயலாது என்று கூறி மகிழ்ச்சி கூத்தாடினார்கள். யமன் ராஜ்யாதிகாரியிடமிருந்து அண்ணல் அவர்களிடம் தூதுவர்கள் வந்தார்கள். எங்களின் பேரரசர் உங்களை அழைக்கிறார். அவரது கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள். இல்லையேல் உங்களுக்கும் உங்கள் நாட்டவர்களுக்கும் இழிவும் அழிவும் தான் என்றார்கள் அவர்கள். பொறுத்திருங்கள், நாளை உங்களுக்கு மறுமொழி கூறுகிறேன் என்றனர் அண்ணல். அன்று முழுவதும் அவர்களின் கண்களும் உறங்கவில்லை, நாவும் ஓயவில்லை. முன்னவை நீர்முத்துக்களை உதிர்த்துக் கொண்டிருந்தன. பின்னது இறைவனின் திருவருளை வேண்டி இறைஞ்சிக் கொண்டிருந்தது. விண்ணை நோக்கி ஏந்தப்பட்ட கைகள் ஏந்தப்பட்ட வண்ணமே இருந்தன. இப்பொழுது அண்ணல் அவர்களை சிறு தூக்கம் ஆட்கொண்டது. பாரசீக பேரரசன் தன் மகனால் அன்றிரவு கொல்லப்பட்டான் என்ற செய்தியை இறைவன் அவர்களுக்கு அறிவித்தான். இப்பொழுது அவர்களின் கண்கள் அழுகையை நிறுத்தின. ஆனால் நா மட்டும் இறைவனின் புகழை முன்னைவிட பன்மடங்கு அதிகமாக புகழத் தொடங்கியது. அவர்களுடைய நெற்றி தரையைத் தொட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்த ஆரம்பித்தது. அடுத்த நாள் அண்ணல் அவர்கள் அத்தோதுவர்களை அழைத்து வரச் செய்து அன்றிரவு அவர்களின் பேரரசர் அவருடைய மகனால் கொலை செய்யப்பட்டார் என்று எடுத்துரைத்தனர். அதனை தூதுவர்களால் நம்பவே இயலவில்லை. தாங்கள் கூறுவதை சிந்தித்துக் கூறுங்கள். இச்செய்தியை நாங்கள் எங்களின் பேரரசருக்கு தெரிவிப்போம். பின்பு அதன் பலனை நீங்கள் பட்டுத்தான் தீர வேண்டும் என்றனர் தூதுவர்கள். நல்லது, அவ்விதமே செய்யுங்கள். அதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளேன். இஸ்லாமிய அரசாங்கமானது அவருடைய அரசாங்கத்தை கைப்பற்றி ஆளும் காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்றும் எழுதுங்கள் என்றனர் அண்ணல். சில நாட்கள் சென்றன. பாரசீக நாட்டிலிருந்து யமன் ராஜ்யாதிகாரிக்கு செய்தி வந்தது. பாரசீக பேரரசர் தம் மகனால் இன்ன இரவு கொலை செய்யப்பட்டும் அவரின் மகன் கொலு ஏறியிருப்பதாகவும் அச்செய்தி கூறியது. இதைக் கண்டதும் அந்த அரசாங்கத் தலைவருக்கு ஏற்பட்ட வியப்பிற்கு அளவே இல்லை. அண்ணல் அவர்களின் தூதத்துவத்தின்பால் அவருக்கு அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. அடுத்த கணமே அவர் இஸ்லாத்தை தழுவினார். இஸ்லாத்தை தழுவி நேர்வழி பெறுமாறு வேண்டி எகிப்து மன்னருக்கு அண்ணல் அவர்கள் ஒரு மடல் தீட்டச் செய்து ஒரு தூதுவர் மூலம் அனுப்பி வைத்தனர். அண்ணல் அவர்களின் தூதுவரையும் அம்மன்னர் பெருமைப்படுத்தினார். அண்ணல் அவர்கள் தீட்டி அனுப்பிய அருமை மடலையும் அவர் பெருமைப்படுத்தினார். அதனை மரியாதையுடன் ஏற்றுப் படித்தார். பின்னர் யானை கொம்பினால் செய்யப்பட்ட அழகிய பெட்டியில் வைத்து பாதுகாப்பாக வருமாறு தம் கருவூல காப்பாளருக்கு கட்டளையிட்டார். பின்னர் அண்ணல் அவர்களுக்கு பின்வருமாறு மடல் தீட்டினார்.
முகமது இப்ன் அப்துல்லா அவர்களுக்கு எகிப்து மன்னர் முகௌகிஸ் வரையும் மடல் வருமாறு. தங்கள் மீது சாந்தி உண்டாவதாக. தங்களின் மடல் கண்டேன், படித்தேன். தாங்கள் அதில் கூறியுள்ளதை அறிந்தேன். தாங்கள் எதற்காக எங்களை அழைக்கிறீர்கள் என்பதையும் உணர்ந்தேன். ஒரு தீர்க்கதரிசி தோன்றப் போகிறார் என்பதை நான் ஏற்கனவே அறிந்திருந்தேன். எனினும் அவர் சிரியாவில் தோன்றுவார் என்று எண்ணினேன். நான் உங்களுடைய தூதை பெருமைப்படுத்தினேன். எகிப்து நாட்டில் மிகவும் மதிப்புடன் கருதப்பட்டு வந்த 2 பெண்களை நான் உங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளேன். அத்துடன் தங்களுக்கு சில உடைமைகளையும் ஒரு கோவேறு கழுதையையும் அன்பளிப்பாக அனுப்பி வைத்துள்ளேன். தங்கள் மீது சாந்தி உண்டாவதாக. அடிகுறிப்புச் செய்தி. இக்கடிதம் 1858ஆம் ஆண்டில் எகிப்தில் உள்ள கிறிஸ்தவ மடம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது இப்பொழுது இஸ்தான்புலில் உள்ள அரண்மனையில் இருக்கிறது. அப்பெண்களில் மாரியா கிப்தியா என்பவரை அண்ணல் அவர்கள் மணம் முடித்துக் கொண்டார்கள். மற்றொருவரை வேறொருவர் மணம் முடித்து மகிழ்ந்தார். அபிசீனிய மன்னர் நஜ்ஜாசிக்கும் அண்ணல் அவர்களின் மடல் கிட்டியது. தாம் அண்ணல் அவர்களை இறைவனின் இறுதி தூதர் என்று உள்ளபூர்வமாக ஏற்றுக்கொண்டதாக மறுமடல் விடித்தார் அவர். ரோமானிய பேரரசின் பிரதிநிதியாக சிரியா நாட்டை ஆண்டு வந்தவனுக்கும் இஸ்லாத்தில் சேருமாறு மடல் தீட்டி அனுப்பி வைத்தனர் அண்ணல். அதனை கண்ணுற்றதும் அவனுடைய முகம் செக்கர்வானம் போல் சிவந்தது. இம்மடலுக்கான மறுமொழியை நானே மதினா கொண்டு வருகிறேன் என்று இடி இடித்தார் போன்று முழங்கினான் அவன். மதினா மீது போர் மேற்கொள்ள ஆயத்தமாகுமாறும் தன் படைமணிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தான் அவன். எக்கணத்தில் அப்படையிறைச்சி நிகழும் யார் அறிவார்? இதோ இங்கே இந்த தலைப்பு முடிவடைகிறது. இனி அடுத்து 18வது தலைப்பு முதுகுக்குப் பின் ஈட்டி என்னும் தலைப்பு பதிவிடப்படும் இன்ஷா அல்லாஹ். என்றும் அன்புடன் மௌலவி எஸ். ஷிஃபாத் நூரானி இலாஹி, இமாம், மஸ்ஜிதுல் ஃபலா, பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம். துணைச் செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை.